மகோகனி மரம் உலகம் முழுவதும் விலையுயர்ந்த மரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக கட்டிடம், நிலப்படி, அலங்கார பொருட்கள், கைவினைப் பொருட்கள் போன்ற பல துறைகளில் மகக்கனி மரத்தின் மரப்பொருட்களுக்கு அதிகமான தேவை இருக்கிறது. இந்தியாவின் தென்பகுதிகள், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற இடங்களில் மகோகனி மரம் வளர்ப்பது மிகவும் பயனுள்ள தொழிலாக மாறி வருகிறது. ஒரு விவசாய நிலத்தில் பசுமையும் நிழலும் அளிக்கும் மரமாக மட்டுமல்லாமல் மிகுந்த வருமானத்தை ஈட்டித் தரும் முதலீடாகவும் மகோகனி மரம் பார்க்கப்படுகிறது. மகக்கனி மரம் வளர்ப்பதற்கான முக்கிய அம்சம் அது அதிக பராமரிப்பு தேவைப்படாத ஒரு நீண்ட கால முதலீடு என்பதே. சாதாரணமாக இந்த மரம் நல்ல ஈரப்பதம் கொண்ட மண் மற்றும் சீரான மழை கிடைக்கும் இடங்களில் மிக வேகமாக வளரும். மண்புழு கலந்த கரிசல் மண், செம்மண் போன்ற பல்வேறு நிலத்திலும் மகோகனி மரம் வளர முடியும். அதிக நீர் தேங்கி நிற்கும் நிலங்களில் மரம் பாதிக்கப்பட வாய்ப்பு அதிகம். அதனால் சரியான வடிகால் வசதி உள்ள இடத்தை தேர்வு செய்தால் சிறந்த விளைவு கிடைக்கும். விதை மூலமாகவோ அல்லது நன்கு பராமரிக்கப்பட்ட கன்றுகளை நட்டு வளர்க்கலாம். ஒரு ஏக்கர் நிலத்தில் சுமார் 400 முதல் 500 மகோகனி மரங்களை எளிதாக நடவு செய்ய முடியும். சரியான இடைவெளி விட்டு நட்டு வளர்த்தால் ஒவ்வொரு மரமும் போதுமான சூரிய ஒளியும் வளரும் இடமும் பெறும். ஆரம்பத்தில் பாசனம் அவசியம், குறிப்பாக வறட்சி காலங்களில். ஆனால் 2 முதல் 3 ஆண்டுகளுக்குப் பிறகு மரம் தானாகவே வேர்களை ஆழமாக பரப்பிக் கொண்டு தண்ணீர் தேவையை நிறைவு செய்து கொள்கிறது. உரமாக கரிம உரங்கள், பசுமாட்டு சாணம், பச்சை உரங்கள் ஆகியவை போதுமானது. ரசாயன உரங்கள் அதிகம் தேவையில்லை. மரத்தை நோய் மற்றும் பூச்சி தாக்குதலிலிருந்து பாதுகாப்பது முக்கியம். சிறு வயதில் இலைகளை உண்ணும் பூச்சிகள், வேர்களை பாதிக்கும் பூச்சிகள் போன்றவை தாக்கும் வாய்ப்பு உள்ளது. அவற்றை உயிரி பூச்சிக்கொல்லிகள் மூலம் கட்டுப்படுத்தலாம். மகோகனி மரம் வளர ஆரம்பித்தவுடன் அதற்கு நல்ல நிழல் தரும் தன்மை கிடைக்கும். சுமார் 10 ஆண்டுகளுக்குப் பின் மரத்தின் தண்டு உறுதியாகும். ஆனால் வணிக ரீதியாக அறுவடை செய்ய 15 முதல் 20 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மரமும் சராசரியாக 15 முதல் 20 கன அடி மரப்பொருட்களை வழங்கும். உலக சந்தையில் மகோகனி மரத்திற்கு மிகுந்த தேவை உள்ளது. ஒரு கன அடி மரத்திற்கு 2000 முதல் 5000 ரூபாய் வரை விலை கிடைக்கிறது. அதனால் ஒரு மரம் 30,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரையில் வருமானம் தரக்கூடியது. இதனால் ஒரு ஏக்கரில் நட்ட 400 மரங்கள் 15 முதல் 20 ஆண்டுகளுக்குப் பிறகு கோடிக்கணக்கான வருமானத்தை தரும். இந்த மரம் நாட்டின் உள்நாட்டு சந்தையில் மட்டுமல்லாமல் ஏற்றுமதிக்கும் பெரிதும் பயன்படுகிறது. அமெரிக்கா, யூரோப், மத்திய கிழக்கு நாடுகளில் மகோகனி மரத்திற்கு அதிக வர்த்தக வாய்ப்பு உள்ளது.
நிலப்படி உற்பத்தியாளர்கள், கட்டிடக் கலைஞர்கள், ஹோட்டல் மற்றும் ரிசார்ட் அலங்காரத்துறையினர் ஆகியோருக்கு இது அவசியமான ஒரு மூலப்பொருளாக உள்ளது. மேலும் இந்த மரம் அழகிய சிவப்பு பழுப்பு நிறத்தில் இருப்பதால் மக்கள் அதிகம் விரும்புகிறார்கள். விவசாயிகள் நிலத்தில் ஒரே ஒரு பயிரை மட்டுமே நம்பாமல் மரக்கன்று வளர்ப்பு போன்ற நீண்டகால முதலீட்டையும் சேர்த்து வைத்தால் அது எதிர்காலத்தில் நிதி நிலைத்தன்மையை தரும். மகோகனி மரம் வளர்ப்பு அதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு. முதலீட்டுச் செலவு மிகவும் குறைவாக இருந்தாலும் பெரும் லாபம் பல மடங்கு அதிகம். முதல் சில ஆண்டுகளில் பாசனம், பராமரிப்பு, களைகளை அகற்றுதல் போன்ற வேலைகள் தேவையாக இருக்கும். ஆனால் அதன் பின் மரம் வலுவாகி தானாகவே வளரத் தொடங்கும். சுற்றுச்சூழல் பார்வையில் பார்த்தாலும் மகோகனி மரம் வளர்ப்பது முக்கியமானது. அதிக கார்பன் டை ஆக்சைடை குடித்து சுத்தமான காற்றை வழங்கும். மேலும் மண்ணை வளமாக்கி வேர்களால் நிலத்தை உறுதியாக்கும். இதனால் நிலச்சரிவு ஏற்படாது. பசுமை வளத்தை அதிகரிப்பதிலும் மகோகனி மரம் பெரும் பங்கு வகிக்கிறது. இன்று அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மகோகனி மரம் வளர்ப்பை ஊக்குவித்து வருகின்றன. அரசு வனத்துறை மற்றும் வேளாண்மை துறை மூலம் இலவசமாக அல்லது குறைந்த விலையில் மகோகனி மரக்கன்றுகள் வழங்கப்படுகின்றன. சில நிறுவனங்கள் விவசாயிகளுடன் ஒப்பந்தம் செய்து அவர்கள் வளர்க்கும் மரங்களை பின்னர் வாங்கிக் கொள்கின்றன. இதனால் விவசாயிகளுக்கு சந்தை பற்றிய பயம் குறைகிறது. மக்கள் தங்கள் பண்ணை நிலங்களில், தோட்டங்களில், வீட்டு வளாகங்களிலும் கூட மகோகனி மரத்தை நட்டு வளர்க்க முடியும். சிலர் முதலீட்டு நோக்கில் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக இந்த மரங்களை நட்டுவிடுகிறார்கள். இது பசுமை வங்கி என்று அழைக்கப்படுகிறது. மரம் வளர வளர அது எதிர்காலத்தில் பெரிய சொத்து மதிப்பை வழங்கும். எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்தால் மகோகனி மரம் வளர்ப்பு என்பது ஒரு விவசாயியின் வாழ்க்கையில் நீண்டகால நிதி பாதுகாப்பையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் சமூக நன்மையையும் தரக்கூடிய ஒரு சிறந்த வழிமுறையாகும். இன்றைய சூழலில் மகோகனி மரத்திற்கு உள்ள வர்த்தக வாய்ப்புகள் மற்றும் உலகளாவிய தேவை இதை மிகவும் ஈர்க்கக்கூடிய முதலீடாக மாற்றியுள்ளது. குறைந்த செலவில், குறைந்த பராமரிப்பில் அதிக வருமானம் தரக்கூடிய தொழிலாக மகோகனி மர வளர்ப்பு விவசாயிகளின் எதிர்காலத்தை வளமாக்கும்.